அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இஸ்லாம் கடமையாக்கிய ஜக்காத் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான அடிப்படையான சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. அதில் ஒரு தூணாக இந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது. இந்த கடமையை பொறுத்தளவுக்கு அனைத்து முஸ்லிமுக்குமான கடமை இல்லை. யார் வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அதற்கென்று அளவுகள் இருக்கிறது. யார் வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். இந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடியது செல்வங்களில் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே அவர்களுடைய செல்வங்களிலிருந்து நீங்கள் சக்காத்தை இடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை வந்து ஆளுநராக ஒரு தேசத்திற்கு, யமன் தேசத்திற்கு அனுப்பப்படக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க இந்த மக்களுக்கு நீங்கள் இஸ்லாத்தை பற்றி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கொள்கையை அந்த மக்களுக்கு சொல்லுங்கள். அதற்கு அவர்கள் கட்டுப்பட்டு விட்டார்களேயானால் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுக வேண்டும் என்ற அந்த கடமையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்களிடமிருந்து சக்காத்தை வசூலித்து இல்லாதவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுங்கள் என்ற அந்த கட்டளையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, பிரகடனப்படுத்துகிறார்கள்.
அப்ப அந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடியது வசதி படைத்த முஸ்லிம்களிடமிருந்து கணக்கு பண்ணி, சும்மா ஏனாதானா என்று தர்மமாக விரும்பப்பட்டு கொடுக்கறது இல்லை, கணக்கு பண்ணி எடுத்து அதை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு, கடன்பட்டவர்களுக்கு, யாசிப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று என்ன செய்து மார்க்கம் சொல்லுகிறது. இந்த சக்காத்தினுடைய பொதுவாக இந்த அளவுகோல், எந்த அளவுகோல் இருந்தால் ஒருவருக்கு சக்காத்து கடமையாகும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோமேயானால் எண்பத்தஞ்சு கிராம் அல்லது எண்பத்தி ஏழு கிராம் தங்கத்திலான அளவு தான். அந்த அளவு இருந்தால் தான் ஒருவருக்கு சக்காத்து என்பது கடமையாகும். அதற்கு கீழே இருக்குமேயானால் அவருக்கு சக்காத்து கடமை கிடையாது. அவர் தான தர்மங்கள் விரும்பக்கூடிய நேரத்தில் என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். ஒரு கடமையை, சக்காத் என்ற அந்த கடமையை நிறைவேற்றுவதாக இருந்தால் எண்பத்தி ஏழு கிராம் இருந்தால் தான் எனது கடமையாகும். இந்த எண்பத்தி ஏழரை கிராம் தங்கமாகத்தான் இருக்க வேண்டுமா என்றால் அப்படி இல்லை. தங்கத்தினுடைய அளவு இப்போ ஒரு கிராம் தங்கம் வந்து ஐயாயிரத்து சில்லற ரூபா. அப்ப எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா நெருக்கி வரும். அந்த மாதிரியான ஒரு அளவு வரும். அஞ்சு லட்ச ரூபா ஒருத்தர் இருப்பாக, அவருக்கு இருக்கக்கூடிய மொத்த பெருமதியுள்ள ஒரு சொத்தாக செல்வமாக அவருக்கு இருக்குமேயானால் அவர் சக்காத்து வழங்கக்கூடிய அந்த ஒரு கடமையை என்ன செஞ்சிருவார், அடைந்து விடுவார். அடைந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா அந்த அந்த அளவுக்கும் சக்காத்தை கொடுக்க வேண்டும். அடுத்து அவருக்கு கூடுதலாக எவ்வளவெல்லாம் வருகிறதோ அந்த அளவுக்கு என்ன செய்யணும், சக்காத்தை கொடுக்கணும். இதுல வந்து நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல வந்து தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறை என்ன இருக்கு அப்படின்னா, சக்காத் அந்த மாதிரியாக சொல்லக்கூடியவர்கள் பெரும்பாலும் சக்காத்து கொடுக்கறதே கிடையாது. சும்மா பேச்சுக்கு சொல்லுவாங்களே ஒழிய, ஒரு ஓசார் வார்த்தைக்காக சொல்லி சொல்லுவார்களே ஒழிய, அதன் அடிப்படையில் அவர்கள் செயல்படுவதும் கிடையாது, முறையாக சக்காத்து கொடுப்பதும் கிடையாது. இந்த முறையாக சக்காத்தை கொடுப்போமேயானால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை வாழைகள் எல்லாம் ஓரளவு தன்னிறைவு பெற்றவர்களாக மாறிவிடுவார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு புரட்சியை என்ன செஞ்சாங்க, செஞ்சார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல இருக்கிறாங்க, செல்வந்தரா இருக்கிறாங்க. அவர்களுக்குண்டு வீடு வாசல் தோட்டம் தரவு சொத்து பத்து எல்லாருமே எல்லா சஹாபாக்களுக்கும் இருந்தது. திடீர்னு என்ன செய்றாங்க, ஊரை விட்டு வெளியேறி ஹிஜ்ரத் செஞ்சு என்ன செய்றாங்க, மதீனாவுக்குள்ள உள்ள நுழையிறாங்க. ஒரு பெரும் கூட்டம் என்ன செய்து உள்ள வருது. அப்ப உள்ள வந்தா மதீனாவுல இருக்கக்கூடிய தோழர்கள் அவங்க என்ன எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? வந்து அத்தனை பேரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவர்களுக்கு என்ன செய்ய முடியல, இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்கிற சொத்து பத்து எல்லாத்துலேயும் தான் என்ன செய்யணும், பகிர்ந்து அளிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா திடீர் ஏழைகளா போயிடுறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, திண்ணை தோழர்கள், அந்த மாதிரியாக உழைப்பு இல்லை, இந்த மாதிரியாக நிறைய சிரமம் கஷ்டங்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, உழைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாம, பசி பட்டினி பஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய நேரத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சகாத் என்ற அந்த பொருளாதார கடமையை மக்களுக்கு விதித்து இருக்கப்பட்டவர்களிடமிருந்து வாங்கி இல்லாதவர்களுக்கு தயவு தாராளமாக அவங்க வந்து எந்த அளவுக்கு அவர்களுக்கு தன்னிறைவு அடைய முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க.
இது ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நம்ம விளங்கி கொண்டால் போதுமானது. எந்த அளவுக்கு என்றால், ஆரம்ப காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு ஜனாசா தொழுகைக்கு வறுமையானால், ஒரு மரணித்து ஜனாசா தொழுகைக்கு வறுமையானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தொழுக வைப்பாங்க. அவங்களுடைய பிரார்த்தனை அந்த ஜனாசாக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்க தான் தொழுக வைப்பாங்க. அப்ப அந்த மக்கள்கிட்ட கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, இவர் சொத்து பத்துகளை விட்டுட்டு போயிருக்காரா? ஆமா. அப்ப அவங்க சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்க பிரிச்சு எடுத்துக்கிறங்க, அந்த பாக பிரிவினை அடிப்படையில் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. கடனை விட்டுட்டு போயிருக்காரான்னு கேட்பாங்க. ஆமா. அதை அடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா? இந்த ஒண்ணும் இல்லை. யாராவது பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒருத்தர் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ உங்களுடைய தோழருக்கு நீங்களே என்ன செய்யுங்க, தொழுக வச்சிருங்க அப்படின்றாங்க. அப்ப சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க தொழுக வைங்க, அவருடைய அந்த கடனுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா சில சஹாபாக்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். அதற்கப்புறம் ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்துவாங்க. இது ஆரம்பத்துல உள்ளது. ஒருவர் மரணித்து விட்டால் இந்த கேள்வியை கேட்பாங்க, இவருக்கு கடன் இருக்குதா, இவருக்கு சொத்து பத்து விட்டுட்டு போயிருக்காரா, அடைக்கிறதுக்கு உண்டான இதான் சொல்யூஷன் இருக்கிறதா, அந்த மாதிரியான கேள்வி என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ் எப்பயுமே கேட்பாங்க. ஆனா கடைசியில என்ன நிலைமை அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதே கேள்வியை கேட்பாங்க, இவர் கடனை விட்டு சென்றிருப்பாரேயானால் அதை வந்து அந்த அரசாங்கம் அதை நிறைவேற்றும். அவர் சொத்து பத்தை விட்டுட்டு போனா சொந்த பந்தங்க எடுத்துக்கிறங்க. இவர் கடனை விட்டுட்டு போயிருப்பாரேயானால், கடனாளியாக இருப்பாரேயானால் கடனாளிக்கு சக்காத்து கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. அதை வந்து அந்த அரசாங்க கஜானாவிலிருந்து நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம் என்று சொல்ற அளவுக்கு என்னது செல்வம் தாறுமாறாக ஒரு புரட்சி ஏற்பட்டு இஸ்லாம் பல நாடுகளுக்கும் விரிந்து பறந்து சென்று பல்வேறு நாடுகளிலிருந்து சக்காத்துகள் திரட்டப்பட்டு மதீனாவுல குமிஞ்சு கேட்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தாராளமாக வாரி வழங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு சமுதாயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, மாற்றினார்கள். ஆனா நம்ம சமுதாயத்துல வந்து ஜக்காத் என்ற அந்த கடமையை வந்து சரியான முறையில சொல்லாத காரணத்தினாலையும், அது சரியான முறையில் அதனுடைய யதார்த்தம் என்ன, அது எப்படி கொடுக்க வேண்டும், யாரு கொடுக்க வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும், யாராருக்கு கொடுக்க வேண்டும், அப்படியான ஒரு முறையான ஒரு சட்ட திட்டங்களை மக்களுக்கு சொல்லாத காரணத்தினாலையும் தவறான வழிகாட்டுதல் செஞ்ச அடிப்படையிலையும் நிறைய பேர் சக்காத்தை கொடுக்கறது இல்லை. காசு பணம் நிறைய வைத்திருந்தால் கூட அந்த ரமலான் மாதம் வந்துட்டா பத்து நூறு சில்லறையா மாத்தி என்ன செஞ்சிடறாங்க, ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கறது, ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறையா மாத்தி வர்றவங்க போறவங்களுக்கு போடுறது, இந்த மாதிரி செஞ்சுட்டா நம்ம சக்காத்து கொடுத்துட்டோம் நம்ம அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருக்கிறாங்க. சக்காத்து என்பது நம்மளுடைய மொத்த செல்வத்திலையும் கணக்கு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயமான ஒரு கடமை. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து தொழுகையை பத்தி எந்த இடத்துல சொல்றானோ, வக்கீமுஸ் ஸலா அப்படின்னு எங்கெல்லாம் சொல்றானோ அங்க வ ஆத்து சக்காத், சக்காத்தை நிலை கொடுத்து விடுங்கள், சக்காத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அப்படியான ஒரு முக்கியமான ஒரு கடமை இந்த வசதி படைத்தவர்கள், அதாவது எண்பத்தி ஏழு கிராம் ஏறக்குறைய அஞ்சு லட்ச ரூபாய் ஒருவருக்கு இருக்குமே ஆனால், வித்தியாசமான ஒரு கணக்கு தான், அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குமே ஆனால் அவர் என்ன செஞ்சிடணும், ஜக்காத்தை கொடுத்துடணும். அடுத்து ஒரு ஆறு மாசம் ஒரு மூணு மாசம் கழிச்சு பாக்குறாரு, ஒரு ஏழு லட்ச ரூபாயா இருக்குது என்றால் அவர் மொத்தம் ஏழு லட்ச ரூபாய்க்கு சக்காத்து கொடுக்க கூடாது.
ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அஞ்சு லட்ச ரூபாயை கழித்து விட்டு கூடுதலாக உள்ள ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். ஏன் அப்படி சொல்றோம்டா, ஜக்காத்தினுடைய அர்த்தமே தூய்மைப்படுத்துதல். அவங்க அந்த ஜக்காத்துல அந்த என்னது அழுக்கு கசடு இருக்குது, அதை வந்து போக்குறது நீக்கிறதுக்கு பேர் தான் ஜக்காத். அப்ப நம்மளுடைய அந்த செல்வம் வந்து அதுல இருக்க வரக்கூடிய செல்வம் அனைத்தும் நமக்கு உரியது கிடையாது. அதுல வந்து ஏழைகளுக்கு இருக்கிறது, வழி அதாவது என்னது வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கிறது, கடனாளிகளுக்கு இருக்கிறது. அந்த ஹக்கை எடுத்துட்டோமே ஆனால் நம்மளுடைய மிச்ச பொருளாதாரம் தூய்மை அடைந்து விடும். தூய்மை அடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் தூய்மைப்படுத்த தேவையில்லை. தூய்மை அடையவில்லை என்றால் தான் தூய்மைப்படுத்தணுமே ஒழிய, தூய்மை அடைந்து விட்ட ஒரு பொருளாதாரத்தை மீண்டும் என்ன செய்ய தேவையில்லை, தூய்மைப்படுத்த தேவையில்லை. அப்ப ஒரு பொருளுக்கு என்ன செய்யணும்னா ஒரு தடவை தான் கொடுக்கணும். இதை சில பேர் விளங்காம என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சக்காத்து ஒரு தடவை கொடுத்தா போதும்ட்டாங்க, வருஷத்துல வாழ்நாள் முழு வாழ்நாள்ல ஒரு தடவை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு என்ன செஞ்சாங்க, தப்பாக பிரச்சாரம் பண்றாங்க. நம்ம அப்படி சொல்லலை. எப்படி சொல்றோம், கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுக்காது. அடுத்து புதுசாக என்னென்ன பொருள்கள்லாம் உங்களுக்கு வருகிறதோ, வருமானமாக செல்வமாக என்னென்ன பொருள்கள்லாம் வருகிறதோ, சம்பளமாக மாசம் மாசம் வரக்கூடியவர்கள் மாசம் மாசம் சக்காத்தை கொடுங்க, வார வாரம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க வார வாரம் கொடுங்க, கடையில ஆறு மாசத்துக்கு ஒருக்கா கணக்கு பண்ணி எடுக்கிறீங்களா நீங்க, அந்த ஆறு மாசத்துக்கு ஒருக்கா சக்காத்து கொடுங்க அப்படி என்றுதான் நம்ம சொல்றோம். வரக்கூடிய வருமானத்திற்கு இன்கமிங்க்கு சக்காத்து கொடுக்கணும், செல்வத்திற்கு சக்காத்து கொடுக்கணும். கொடுத்த பொருளுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லல. கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் இல்லை. சொல்வதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொன்ன அல்லாஹ் சொல்லியிருப்பான், கொடுத்த பொருளாக இருந்தாலும் மீண்டும் கொடுங்கள், அது உங்களை மேலும் தூய்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருப்பானா இல்லையா? அப்ப அப்படி சொல்லல. அப்ப ஜக்காத்து கொடுங்கள் என்றால் ஒரு பொருளுக்கு ஒரு தடவை தான் கொடுக்கணும். அதான் அதனுடைய அந்த அந்த வார்த்தையினுடைய யதார்த்த அர்த்தமும் அதுதான். ரசூலுல்லாஹ் மற்ற மேலதிகமாக சொல்லாததுல இருந்து நமக்கு என்ன செய்யுது, இதுதான் விளங்குது. சக்காத்து கொடுங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா இருந்தா பத்து லட்ச ரூபாய்க்கு சக்காத்து கொடுக்கணும். இப்ப வர ஒரு உதாரணமா பாருங்களேன், இப்ப வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வருது, அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு நான் சொல்றேன். இப்படி சொன்னா அது ஒரு தடவை தானே அர்த்தம். இப்ப மாசம் மாசம் கொடுங்கன்னு சொல்லால அப்படி நாம் சொல்ல சொன்னாலோ அல்லது வருஷ வருஷம் கொடுங்கன்னு சொன்னாலே தவிர பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்ட்டா ஒரு தடவை கொடுக்கணும்னு தான் அர்த்தம். ஒரு ஆள் ஒரு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்குது, அவர் வருவாரு, அவருக்கு என்ன செய்யுங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்கண்டா, நீங்க டெய்லி வர நேரம்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு விளங்குது. அப்ப இந்த சக்காத்துங்கிற இந்த விஷயத்துல உங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. அப்ப சக்காத்து கொடுங்கள் என்றால் ஒரு தடவை கொடுத்தால் போதும். இப்ப அஞ்சு லட்ச ரூபாய் நிசாப் அந்த கடமையாகி விட்ட விடுமையானால் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீ சக்காத்து கொடுத்து விட்டால் அடுத்து ஒரு மூணு மாசம் கழிச்சு என்ன செய்யறிய பாக்குறிய, ஒரு எட்டு லட்ச ரூபாய் இருக்குது. அப்ப நீங்க மூன்று லட்ச ரூபாய்க்கு சக்காத்து கொடுத்தா போதும். ஏன் என்றால் ஏற்கனவே கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாய் அந்த அந்த செல்வம் தூய்மை அடைந்து விட்டது. வரக்கூடிய அந்த மூன்று லட்ச ரூபாய் தான் அழுக்கு இருக்கிறது, அழுக்காக இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யணும், தூய்மைப்படுத்த வேண்டும். இது நகைக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வீடு வாச சொத்து சுகம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணணும். எல்லாத்தையுமே டோட்டலா கணக்கு. விவசாயத்திற்கு தனியா இருக்கிறது, ஆடு மாடு கால்நடைகளுக்கு தனியா இருக்கிறது. இப்ப நம்மளை பொறுத்தளவுக்கு கால்நடைகள் பெரிய பண்ணை வச்சு வளர்க்குற அளவுக்கு நூறு ஆடு இருநூறு ஆடு வச்சு, நூறு மாடு இருநூறு மாடு வச்சு, நூறு ஒட்டகம் இருநூறு ஒட்டகம் வச்சு வளர்க்கக்கூடிய அளவுக்கு நம்மள்ட்ட யாரும் இல்லை.
அதற்கு என்று என்ன செய்யுது, ஜக்காத்து தனியாக இருக்கிறது. அது மாதிரி விவசாயத்துல வந்து மானாவாரியாக விளையக்கூடியதற்கும் நம்ம வந்து நீர் இறைத்து விளையக்கூடியதற்கும் தனியாக என்ன செய்யுது, ஜக்காத்து இருக்கிறது. அதுல ஒரு அளவும் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது கிலோவை தாண்டி அந்த விவசாயம் வந்தால்தான் அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமே ஒழிய அதுக்கு குறைந்த அளவாக இருந்தால் ஜக்காத்து இல்லை. அப்ப அந்த ஆடு மாடு ஒட்டகம் நமக்கு வந்து பெருமளவுக்கு நம்மளுக்கு என்ன செய்யாது, தேவைப்படாது. இந்த செல்வம்ங்கிறது வந்து அனைத்தும் வரும். செல்வம்னா வீடு செல்வத்துல வந்துடும், காரு செல்வத்துல வந்துடும், பைக் மதிப்புமிக்க பைக் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு பைக் வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் அவங்களுடைய செல்வம் தான். விலை உயர்ந்த செல்போன் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் செல்போன் வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் செல்வம் தான். நகை, ஆபரணம், அணிகலன், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் அனைத்துமே செல்வத்துல வந்துடும். அப்ப இந்த அனைத்துக்கும் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். அன்றைய நிலவரத்தின் அடிப்படையில், அன்றைய மார்க்கெட்டின் அடிப்படையில். நீங்க வாங்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு பவுன் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, இப்ப அதே மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாது. இப்ப ஒரு பையன் பவுன் வந்து எவ்வளவு, ஐம்பதாயிரம் ரூபாய் தாண்டிருச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் தாண்டிட்டு அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நிலவரத்தின் அடிப்படையில, அந்த மார்க்கெட் நிலவரத்தின் அடிப்படையில கணக்கு பண்ணணும். இப்ப நம்ம வந்து நம்ம வீட்டு மதிப்பை என்ன செய்யணும், போடணும். பத்து லட்ச ரூபா. அப்ப பத்து லட்சம் ரூபாய்ண்டா என்ன செய்யணும், பத்து லட்ச ரூபாய் சக்காத்து கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கிறது அப்படி என்றால் நாற்பதுக்கு ஒண்ணு என்ற அடிப்படையில நூத்துக்கு ரெண்டரை சதவீதம். செல்வத்துல சக்காத்து கொடுப்பது என்பது நாற்பதுக்கு ஒண்ணு என்ற அடிப்படையில நூத்துக்கு ரெண்டரை சதவீதம். ஒரு லட்ச ரூபாய் இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சக்காத்து. பத்து லட்ச ரூபாய் இருந்தா என்னது, அது ரெண்டரை சதவீதம் ஆக்கிட வேண்டியதான். அந்த அப்படி அவ்வளவுதான் சக்காத்து. ரொம்ப குறைந்த அளவு. இப்ப மற்ற நாடுகள்ல விதிக்கக்கூடிய வரிகள்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமானது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விதி விதித்த வரி என்பது ரொம்ப கம்மியானதுதான். ஆனா அதை வச்சு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தினார்கள். எல்லாரும் அனைவரும் முறையாக சரியான முறையில ஜக்காத்து கொடுப்பார்களே ஆனால் அதை முறையாக பைத்துல் மால் வச்சு வசூல் பண்ணி ஏழை எளியவர்களை கண்டறிந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றணுமே ஆனால் அடுத்தடுத்து அவர்கள்லாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களா மாறிடுவாங்க. அடுத்தடுத்து என்ன செஞ்சிருவாங்க, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களா மாறிட்டாங்க. ஏழைகள் பெரும்பாலும் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த எமர்ஜென்சி தேவை, இந்த கடன் தொல்லை, இந்த மாதிரியான பிரச்சனை அந்த மாதிரியா தான் வந்து நிற்குமே ஒழிய இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய அந்த மாதிரியான ஏழைகள் என்ன செய்ய மாட்டாங்க, பெரும்பகுதி இருக்க மாட்டாங்க. இது யாருக்கு கொடுக்கிறது அப்படின்றமையானால் அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய அறுபதாவது வசனத்துல வந்து அல்லாஹ் சொல்றான், எட்டு வகையினருக்கு இந்த ஜக்காத்து கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு ஏழை, பரம ஏழையாக இருக்கணும். ரொம்ப பரம ஏழைண்டா ஒண்ணுமே இல்லாதவங்க. ஏழை அப்படின்டா ஒண்ணுமே இருக்காது, வெளியே யார்கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க, யாசகம் கேட்க மாட்டாங்க. இந்த பரம ஏழையா இருக்கவங்க கையேந்திருவாங்க. இந்த ஏழையாக இருக்கக்கூடியவங்க வந்து என்ன செய்வாங்க, ஏழையா இருப்பாங்க, ஒண்ணும் இருக்காது, யார்கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க, வாய் விட்டு கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். அதே மாதிரி கடன் பட்டவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதே மாதிரி உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் நல்லா சொல்றான். இந்த உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் அப்படின்டா நம்ம அக்கம் பக்கத்துல வாழக்கூடிய முஸ்லீம் அல்லாத சகோதரர்களா இருக்கிறாங்க, இஸ்லாத்தின் மீது ஒரு நேசம் கொண்டிருக்கிறாங்க, நமக்கு ஆதரவாக உறுதுணையாக இருக்கிறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. நாளைக்கு அவர் நம்ம அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்வதன் மூலமாக நாளைக்கு அவர்கள் இஸ்லாம் நல்ல மார்க்கம் அப்படின்னு விரும்பி வருவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய உள்ளம் ஈர்க்கப்படக்கூடிய அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் ஜகாத்து கடமை அப்படின்னு நல்லா சொல்றான். அது மாதிரி சக்காத்தை வசூலிக்கக்கூடியவர், அதற்கென்று மெனக்கெட்டு என்ன செய்வாங்க, ஜக்காத்தை கணக்கு பண்ணி என்ன செய்வாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் போய் உங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது, என்ன இருக்குது, சொத்து பத்து இருக்குது, எல்லாத்தையும் கணக்கு பண்ணி என்ன செய்வாங்க, வசூல் செய்யக்கூடிய அந்த வசூலிப்பவர் அவர்களுக்கும் என்னது அந்த ஜக்காத்து கடமை. நாடோடிகள் அவர்களுக்கு அதே மாதிரி அடிமையை விடுதலை செய்வது, அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுவது, இவர்களுக்கெல்லாம் ஜக்காத்து கடமை. எட்டு வகையினர். இதுல வந்து இந்த ரெண்டு மூணு வகை நமக்கு பெரும்பாலும் இருக்காது. மற்றதெல்லாம் என்னது, இந்த வசூலிக்கக்கூடியவர்கள்லாம் நம்ம பெரும்பாலும் யாரும் வசூலிக்க அனுப்புறது கிடையாது. அப்படி அனுப்புனாங்கன்னா அவங்களுக்கு சக்காத்தை என்ன செய்யணும், கணக்கு பண்ணி கொடுக்கணும். அவர் வசூலிச்சுட்டு வர்றதுல அவர்களுக்கு ஒரு தொகை என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. இந்த எட்டு வகையினருக்கு சக்காத்தை கொடுக்க வேண்டும். நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல என்ன செய்யணும், ரெண்டரை சதவீதத்தை கொடுத்துடணும். அது நமக்கு உரியது கிடையாது, அது நமக்கு உண்டானதாக அல்லாத ஆக்கவில்லை. அப்படி நீங்க சக்காத்து கொடுக்காமல் இருப்பீர்களே, ஆனால் தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக் கொண்டு ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பீர்களே ஆனால் அது உங்களுக்கு மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதமாகவும், அது உருக்கிய உருக்கப்பட்டு உங்களுடைய நெற்றி விழா எலும்புகள் விழாக்கள்ல சூடு போடக்கூடிய, பெரிய அதாபு செய்யக்கூடிய, பெரிய வேதனை செய்யக்கூடிய அப்படியான ஒரு தண்டனைக்குரிய ஒரு குற்றம். யாரு காசு பணம் செல்வத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு அதற்குண்டான சக்காத்தை முறையாக கொடுக்கவில்லையோ அது அவர்களுக்கு மறுமையில மிகப்பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, வேதனை செய்யக்கூடிய, இந்த நீ சேர்த்து வச்ச செல்வத்தை பார்த்து அதான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், உருக்கி சூடேற்றப்பட்டு சூடேற்றப்பட்டு சூடு போடப்படும் அப்படியெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், கடுமையாக சொல்றான். அதனால இந்த ஜக்காத் என்பது இஸ்லாத்துல இஸ்லாத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் ஏற்படுத்தினாங்க. அந்த சமுதாயத்தை ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு சமுதாயமாக மாற்றினார்கள். இந்த வழிமுறை, இந்த சக்காத்தை முறையாக நாமும் மக்களுக்கு வந்து சக்காத்தினுடைய அந்த நன்மைகளை எடுத்து சொல்லி அதை முறையாக சக்காத்தை வசூலித்து அது முறையாக நம்ம செய்தோமேயானால் நம்ம நம்ம பகுதிகளில் என்ன செய்யலாம், ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். சும்மா நாலனா எட்டனா மாத்தி போடுறதுக்கு பேர் இல்லை சக்காத்து. சக்காத்து என்பது நம்மளுடைய பொருளாதாரத்துல செல்வத்துல கணக்கு பண்ணி கொடுக்கணும். அரசாங்கம் இருந்தா அவங்க எடுத்துருவாங்க. குது அம் மின் அம்வாலிஹிம் சதக்கா, நபி அவங்களுடைய செல்வத்துல நீங்க என்ன செய்யுங்க, சக்காத்தை எடுத்துருங்கள் அப்படின்னு சொல்றான், எடுக்க சொல்றான், கம்பல்சரியா எடுத்தாகணும். இப்ப நம்மள்ட்ட அந்த மாதிரியான இஸ்லாமிய அரசாங்கங்கள் கிடையாது. அப்ப நம்ம தான் என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக பயந்தவர்களாக நம்மளுடைய செல்வத்தை கணக்கு பண்ணி என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தா தான் நம்ம அந்த பணம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மறுமையில நமக்கு நன்மைக்குரியதாக மாறுமே ஒழிய இல்லைன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிடும். அதனால சக்காத்தை முறையாக என்ன செய்வோம், கணக்கு பண்ணி கொடுப்போம், அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.